ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், திருக்கழுகுன்றம் தாலுக்கா, பிவி கொளத்தூர்ன்ற வில்லேஜில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த சைட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆமாங்க, இந்த பேஸ்மெண்ட் வீடியோ போட்டிருக்கோம். பேஸ்மெண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து இன்டர்லாக்கில் லே பண்ணி கொடுத்துருக்கோம், ஒரு ரெண்டு அடி ஹைட்டுக்கு. அது பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ கல் டோட்டலாக ஆச்சு, என்ன பட்ஜெட்டு எல்லாமே அது வ- இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்க்காத நண்பர்கள் போய் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஒர்க்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு ஃபைவ் டேஸை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்கோம் ரூஃப் லெவலுக்கு. இது வந்து நம்ம வந்து சிமெண்ட் வித் மட் பிளாக் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கஸ்டமர் கேட்டதுனால ஒரு ஃபஸ்ட்டு ஒரு எட்டுக்கு லைட்டு சிமெண்ட் பிளாக்கும் அதுக்கு மேலே மட் பிளாக்கும் யூஸ் பண்ணி இந்த வீடு முடிச்சு கொடுத்துருக்கோம். இது எப்படி வந்திருக்குன்றதை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீட்டோட டோட்டல் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் டோட்டல் ஏரியா இது. அதில் ஃப்ரண்ட்டு வந்து ஸ்டெப்ஸு வித்து போர்ட்டிகோக்கு பத்தடி போயிடும். வீட்டோட ஏரியா முப்பதுக்கு முப்பத்தஞ்சு தான். அதாவது ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் தான் நம்ம வீட்டு வீட்டோட ஏரியா. ப்ளஸ் வந்து போர்ட்டிகோ ஸ்டெப்ஸ்லாம் சேர்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு முப்பதுக்கு நாற்பத்தஞ்சில் ஒன் பிஹெச்கே வீடு இது. நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த இந்த சைஸுக்கு ஒன் பிஹெச்கே வீடு இப்போ தான் போடுறோம். ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அஹ் இது ஃபினிஷிங் வீடியோ வரலும் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ டோட்டலாக பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், என்ன பட்ஜெட் வந்திருக்கு, எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன், பாருங்கள். நம்ம மட் பிளாக் வந்துடுச்சு. மட் பிளாக்கும் அன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. சிமெண்ட் பிளாக் ஆல்ரெடி இறக்கிட்டோம். அந்த சிமெண்ட் பிளாக் வச்சு லே பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு ஹாலு, அப்படியே வந்து லெஃப்டில் வந்து கிச்சனு, கொஞ்சம் மேலே போனோம்னா ஒரு பெட்ரூமு, அதுக்கப்புறம் ஒரு அட்டாச் பாத்ரூமு, அது இல்லாமல் ஹால்லேருந்து ஒரு காமன் பாத்ரூமு. இதுதான் கான்செப்ட்டு. உள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற மாதிரி கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹால் வந்து ஒரு பதினஞ்சுக்கு இருபத்தி ஆறரை சைஸு. கொஞ்சம் நல்லா ரூம் பெருசாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டே முக்காக்கு பதினஞ்சரை. கிச்சன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்காக்கு எட்டு. ஸ்டெப்ஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்காக்கு ஒம்பது. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஆறு ஆ, ஆறே முக்காக்கு அஞ்சு, நாலே காலுக்கு ஆறே முக்கா, ரெண்டு பாத்ரூம் வரும். அது இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆறே முக்காக்கு அஞ்சு. இந்த மாதிரி ஸ்டைலில் இந்த வீடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியாது. நீங்கள் அப்படியே ஃபினிஷ் ஆக ஃபினிஷ் ஆக பார்த்தா தெரியும் உங்களுக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு லேபரை யூஸ் பண்ணி நம்ம வந்து அஞ்சு நாளில் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு மூணு நாளில் இந்த ஏழு அடி மட்டும் இந்த லெவல் லே பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் ஆச்சு மேலே லே பண்ணுறதுக்கு.
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து ஒரு எட்டுக்கு லைட்டு வந்து சிமெண்ட் பிளாக்கும் அதுக்கு மேலே ஃபுல்லாக மட் பிளாக்கும் யூஸ் பண்ணி இந்த பில்டிங் பண்ணியிருக்காங்க. உள்வால்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிமெண்ட் வால் தான், சிமெண்ட் பிரிக் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவுட் வால் ஃபுல்லாகவே மட் பிளாக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது என்ன கான்செப்ட்னா, அந்த கரையான் எதனா அரிக்கும் அப்படின்ற கான்செப்டுக்காக நம்ம கீழே வந்து ஒரு மூணு அடி ஹைட்டுக்கு நம்ம வந்து இதுவே யூஸ் பண்ணிடலாம், சிமெண்ட்டே யூஸ் பண்ணிடலான்னு கஸ்டமர் சொன்னதுனால, சரி சார் அதே மாதிரியே பண்ணிங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி பிரிக்ஸ் தரேன்னு சொல்லி நம்ம வந்து மட்டு என்ன கேட்டாங்களோ அதை கொடுத்தோம், சிமெண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தோம். இப்போ வந்து ஏழு அடி லெவல் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. சென்ட்ரிங் ஒர்க்கும் பண்ணி ஜல்லி போடுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காரு கஸ்டமர். இந்த வீட்டுக்கு நம்ம டோட்டலாக யூஸ் பண்ண பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம பேஸ்மெண்ட்டில் ஒரு ஆயிரம் பிரிக்ஸ் யூஸ் பண்ணோம் நைன் இன்ச்சு. வீட்டுக்கு ரூஃப் லெவலுக்கு வந்து ஒரு நாலாயிரம் பிரிக்ஸ் யூஸ் பண்ணோம், nine inch with six inch. மேலே கைப்பிடி வால் ஒரு தௌசண்ட் பிரிக்ஸு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் பிரிக்ஸ் வந்து நைன் இன்ச்சும் ரெண்டாயிரம் பிரிக்ஸ் வந்து சிக்ஸ் இன்ச்சும் யூஸ் பண்ணி இந்த வீடை முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீடு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி உங்களுக்கு யாருக்குன்னா இன்டர் இன்டர்லாக்கில் வீடு பண்ணால் கண்டிப்பாக டிஸ்பிளே தர நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்காக அடுத்தடுத்து வீடியோ வரும். உங்கள் கனவுலத்தை கட்டி முடியுங்க. Thank you நண்பர்களே, பாய்.